தமிழ்நாட்டில் முருகப்பா குரூப்ல இருந்து first electric tractor of India இங்கே தான் அறிமுகப்படுத்துகிறோம் கொடிசியாவில். இது இந்தியாவிலேயே முதல் எலக்ட்ரிக்கல் டிராக்டர் கவர்மெண்டால் அப்ரூவ் பண்ணப்பட்டது. இந்த டிராக்டர் வந்து முருகப்பா குரூப் எல்லாருக்கும் தெரியும். முருகப்பா குரூப் அது வந்து 125 வருஷமாக தமிழ்நாட்டில் சவுத் இந்தியாவில் நம்பர் 1 இண்டஸ்ட்ரியல் ஹவுஸாக இருக்குது. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மேஜர் அதர் சிஸ்டர் கன்சர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா சோழமண்டலம் ஃபைனான்ஸ், கோரமண்டல் ஃபர்டிலைசர், கோரமண்டல் சாரி சுகர், இதெல்லாம் வந்து இந்த கம்பெனியோட சிஸ்டர் கன்சர்ன். இந்த மோன்ட்ரா எலக்ட்ரிக்ன்றது வந்து எங்கள் brand, but company main company வந்து முருகப்பா குரூப்லேருந்து வந்திருக்கு. இதோட மெயின் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் சென்னையில் பூந்தமல்லியில் இருக்குது. இந்த பர்டிகுலர் பிளான்ட் முதல் முறையாக எலக்ட்ரிக்கல் டிராக்டர் 27 HP ரேஞ்சில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். 27 HP வந்து இந்த டீசல் வெர்ஷனுக்கு ஈக்குவலண்ட் பார்த்தீங்கன்னா 35 HP வரைக்கும் ஈக்குவலண்ட் பண்ணலாம். பட் ஆனால் எலக்ட்ரிக்கலில் வந்து 27 HPன்னு சொல்லுவோம். 22 கிலோ வாட் பேட்டரி இருக்குது. ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் 5 ஹவர் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணும். சார்ஜிங் வந்து 2 ஹவர்ஸில் பண்ண முடியும். நாங்கள் அதோட டிராக்டரோட சார்ஜரும் கொடுக்குறோம். இது வந்து 2 ஹவர்ஸில் சார்ஜ் பண்ணோம். டோட்டல் 5 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணோம். ஆல் அப்ளிகேஷன்ஸ் அது அங்கே பாருங்கள், அந்த ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் கூட தான் ஓடிட்டு இருக்கு. ரோட்டாவேட்டர், கல்டிவேட்டர் நம்ம டிராக்டர் தான் அது. ஸோ எல்லா அப்ளிகேஷன், ஹாலேஜாக இருக்கட்டும், ரோட்டாவேட்டராக இருக்கட்டும், கல்டிவேட்டர் இருக்கட்டும், என்னென்ன விவசாயத்துக்கு தேவைப்படுதோ எல்லாத்துக்கும் இது உதவும். மெயின் அட்வான்டேஜ் நம்ம விவசாயிகளுக்கு இதில் என்ன நல்ல அட்வான்டேஜ்னா, டீசலுக்கு ஒரு ஹவருக்கு வந்து 100 ரூபாய் செலவாயிடுச்சுன்னா எலக்ட்ரிக்கல் வந்து 20 ரூபா தான் ஆகும். எலக்ட்ரிசிட்டி ఖర్చు வந்து 20 ரூபா ஆகும். அதான் 20% தான் total cost of running the tractor. அது இல்லாமல் இது செட்டன்லி என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி, சுற்றுச்சூழல் நண்பன், மாசில்லா டிராக்டர். இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம 3 பேஸ்லேயும் சரி இல்லை வீட்லேயும் சரி சார்ஜ் பண்ணிக்கலாம். யாருக்காவது வந்து சோலார் எனர்ஜி பேனல்ஸ் வந்து அதில் டைரக்டாக சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக மெயின் இதில் வந்து என்னென்ன டீசல் டிராக்டரில் பண்ண முடியுமோ ஒர்க்கு, எல்லா ஒர்க்கும் இது பண்ணோம். அது 1.5 வருஷம் வந்து நம்ம வந்து வேரியஸ் இந்தியா மொத்தத்தில் 4-5 இடத்துல செக் பண்ணி வேலிடேஷன் பண்ணி இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த கொடிஷாலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். That's all. Thank you.
என்ன
Cost வந்து 2 வெர்ஷன் இருக்குது நம்மள்கிட்ட. ஒன்று 4 wheel drive, 2 wheel drive ஒன்று. 10 லட்சம்லேருந்து 10.5 லட்சம் வரைக்கும் டிராக்டர் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் எவ்வளோ போடுறாங்களோ விவசாயிங்க, 1.5 வருஷத்துல திரும்பி மீட்ட முடியும் அந்த காஸ்ட்டு. ஏன்னா டீசல் காஸ்ட் கிடையாது, அதாவது எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் தான். அந்த எலக்ட்ரிசிட்டி கூட 1.5 வருஷத்தில் வந்து இது பண்ண முடியும். அதுக்கப்புறம் டீசல் போட தேவையில்லை. ஆனால் நாங்கள் இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 5 வருஷம் வாரண்டி தரோம். அண்ட் டிராக்டர் வந்து 8-10 வருஷம் ஓடும் இது.
முன்னொரு என்னமோ question.
Sir, மண் வந்து ஈரம் இல்லாமல்
டீசல் டிராக்டரில் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ எல்லாம் வந்து அதிகமாகவே நல்லா வேலை பண்ணும். ஏன்னா டீசல் டிராக்டரில் வந்து நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா ஜீரோவில் வந்து டார்க் போகிறதுக்கு அது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த டார்க் ஏறும், அப்புறம் தான் அந்த ஸ்ட்ரென்த் வரும் பிடிஓவில். இது வந்து பேட்டரி இருக்கிறதால ஸ்டார்டிங்லேருந்து கான்ஸ்டன்ட் டார்க். அதனால நான் மண் வந்து ரொம்ப இன்னும் மென்மையாகும். ரோட்டோவேட்டர் போடும்போது ப்ரொடக்டிவிட்டி 25% அதிகமாக இருக்கும் டீசல் டிராக்டரோட ஒர்க் பண்ணும்போது. ஓ, டிராக்டரில் வந்து நம்ம டூ வீலர் மாதிரியோ ஃபோர் வீலர் மாதிரியோ மைலேஜ் பார்க்க முடியாது. நம்பர் ஆஃப் ஹவர்ஸ், எவ்வளோ வரும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான் பார்க்க முடியும். நீங்கள் வந்து 3 டன்ல 4 டன் ஈஸியாக இழுக்கும் அது. நீங்கள் ட்ராலி போட்டு ஒரு 5 டன் வரைக்கும் இழுத்தா 5 டன் 5 ஹவர் வந்து நல்லா ஓடும். நீங்கள் ரோட்டோவேட்டர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 4.5 ஹவர் ஓடும். கல்டிவேட்டர் போட்டு 5 ஹவர் ஓடும். நீங்கள் தகுந்த மாதிரி ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி அது ஓடும்.
இந்த